இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இமிட்டேஷன் ஜுவல்ஸ் வாங்குறவங்கெல்லாம் இந்த செட்டு வந்து எவ்வளோ நாள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய டவுட்ஸ் கேட்குறாங்க. அது எல்லாத்துக்கும் என்னோட ஜுவல் செட்டை வச்சு நான் உங்களுக்கு ஒரு ரிவ்யூ காட்ட போகிறேன். வாங்க, இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு எனக்கு இப்போ ஞாபகம் இல்லை. ஏன்னா வந்து நான் இதை எடுத்தே ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும். இப்போ காமிக்கிறேன். ஸோ இதுதாங்க இந்த ரெண்டு செட்டும். இன்னொரு ஜிமிக்கி வச்சுருக்கேன். அந்த ஜிமிக்கியை நான் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன் கண்டிப்பாக. இந்த செட்டு நான் எப்போ வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் இந்த செட்டு வாங்கினேன். இது ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்துச்சுங்க அப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கினது வந்ததுமே இந்த செட்டு நான் எனக்காக வாங்கினேன். நான் வாங்கும்போது ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் கிட்டே இருந்துச்சு. இது கலரே இப்படி தான் இருக்கும், பிளாக் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். சூப்பராக இருக்குது, இன்னுமே அப்படியே தான் இருக்குது பாருங்கள். சரிங்களா? இது ஒரு செட்டு. இது வந்து என்னோட நான் பர்சனலாக யூஸ் பண்ணுறது எல்லாமே இந்த மாதிரி தனியாக வச்சுருவேன். நான் எப்படி வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு நான் போட்டுட்டு யூஸ் பண்ணிவிட்டு ஒரு நல்லா தொடச்சிட்டு பிளாஸ்டிக் கவரில் போட்டு வச்சுருவேன். அது எதுவுமே ஆகலை. அதை விட சூப்பரான ஒரு செட்டுங்க. இங்கே பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஃபெப்ரவரி மா மந்தில் வந்து நான் யூஸ் பண்ணேன் இந்த செட்டு. கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மேட் ஃபினிஷ் தான், ஆனால் கலர் அப்படியே இருக்குது பாருங்கள். சோக்கர் நான் அந்த ஃபோட்டோ கூட ஷேர் பண்ணுவேன். ஆனால் வந்து ஆல்ரெடி நான் அந்த டைமில் அந்த ஃபோட்டோ போட்டதுனால இப்போ மறுபடியும் போட்டோன்னா காப்பிரைட் வந்துடும். அதனால் நான் பிரச்சனை ஏதாவது பிரச்சனை வந்துடும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வியர் பண்ணி போட்டிருந்த ஃபோட்டோ போடல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஃபெப்ரவரி மந்தில் நான் ஒரு ஃபங்க்ஷனுக்காக இதை நான் போட்டிருந்தேன். இந்த சோக்கர் அப்படியே இருக்குது பாருங்கள். எத்தனை வருஷம் ஆகுது, கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் தாண்டிருச்சு, அப்படியே தான் இருக்குது. இந்த மாதிரி செட்டு எல்லாமே நம்ம ஃபங்க்ஷனுக்கு தான் யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறதுனால நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோம் அதை பொறுத்து தான் இருக்குது அதோட வாரண்டி கேரண்டி எல்லாமே. சரிங்களா? இது வந்து அதோட கம்மல். எனக்கு என்ன ஆச்சுன்னா போட்டுட்டு கழட்டி வைக்கும்போதே இது வந்து கொஞ்சம் கம் வச்சு தான் ஒட்டியிருக்காங்க வந்துச்சு. நான் அதை அப்படியே வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா மறுபடியும் நான் யூஸ் பண்ணும்போது ஃபெவிக்விக்கை போட்டு இது பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. செட்டு வந்து சூப்பராக இருக்குது, எந்த ஒரு இஷ்யூமே இல்லை. So colour changes, colour fade ஆகிருக்கா ஏதாச்சும் பாருங்களேன், எதுவுமே ஆகலை. கிட்டத்தட்ட டூ இயர்ஸ் ஆச்சு இந்த செட்டு நான் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணியே ரெண்டு வருஷம் ஆகுது. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இயரிங்ஸு. இதுவுமே ரொம்ப நாள் ஆச்சு நான் வச்சுருந்தேன். எனக்கு கரெக்டாக டைம் ஞாபகம் இல்லை. ஸோ இமிட்டேஷன் ஜுவல்ஸ் எதுக்குமே கேரண்டி வாரண்டி கிடையாது. நம்ம எப்படி பத்திரமா வச்சுருக்கிறோம் அதை பொறுத்து தான் அதோட வந்து கேரண்டி வாரண்டி எல்லாமே இருக்கும். நீங்கள் இப்போ போட்டுட்டு அப்படியே போட்டுட்டீங்கன்னா அதுவும் வேஸ்ட்டாக போயிடும். ஸோ மறக்காமல் இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க.